சென்னை, ஆவடி, திருவள்ளூர் உள்ளாட்சி விரிவாக்கம் விவரம். பெருநகர சென்னை மாநகராட்சியானது இரண்டாயிரத்து பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அறுபத்தாறு புள்ளி எழுபத்திரண்டு லட்சம் மக்கள் தொகையையும் நானூற்று இருபத்தாறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவையும் கொண்டதாகும். தற்போதுள்ள பெருநகர சென்னை மாநகராட்சியுடன் திருவள்ளூர் மாவட்டத்தின் எல்லைக்குள் அமைந்துள்ள அடையாளம்பட்டு, வானகரம் ஆகிய கிராம ஊராட்சிகள் இணைக்கப்படுகிறது. அதேபோன்று ஆவடி மாநகராட்சியுடன் பூவிருந்தவல்லி, திருவேற்காடு, திருநின்றவூர் ஆகிய மூன்று நகராட்சிகளும் கருணாகரச்சேரி, நடுக்குத்தகை, நெமிலிச்சேரி, மோரை, பாலவீடு, வெள்ளானூர், அயப்பாக்கம், காட்டுப்பாக்கம், கண்ணப்பாளையம், சோராஞ்சேரி, பானவெடுதோட்டம், சென்னீர்குப்பம், நசரத்பேட்டை, பாரிவாக்கம், வரதராஜபுரம், அகரவேல், மேப்பூர் ஆகிய பதினேழு கிராம ஊராட்சிகள் இணைக்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கடம்பத்தூர் கிராம ஊராட்சி இனி கடம்பத்தூர் பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்படுகிறது. அதேபோன்று சோழவரம் ஊராட்சி ஒன்றியம் பாடியநல்லூர், பாடியநல்லூர் மற்றும் நல்லூர் பேரூராட்சியுடன் இணைக்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கும்மிடிப்பூண்டி ஊராட்சி ஒன்றியம் புது கும்மிடிப்பூண்டி மற்றும் பெத்திக்குப்பம் ஊராட்சி கும்மிடிப்பூண்டி பேரூராட்சியுடன் இணைக்கப்படுகிறது. இந்த ஊராட்சியில் பெருமளவு தொழிற்சாலைகளும் சிப்காட் தொழிற்பேட்டையும் அமைந்துள்ளது. சோழவரம் ஊராட்சி ஒன்றியம் மல்லியன்குப்பம் ஊராட்சி, பள்ளிப்பட்டு ஊராட்சி ஒன்றியம் ராமசந்திராபுரம், சூரராஜப்பட்டடை ஊராட்சி பள்ளிப்பட்டு பேரூராட்சியுடன் இணைக்கப்படுவதாக தமிழக அரசு உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. திருவள்ளூர் நகராட்சியுடன் சேலை பகுதி, காக்களூர், ஈக்காடு, தலக்காஞ்சேரி, திருப்பாச்சூர், சிறுவானூர், மேல்லல்லத்தூர், வெங்கத்தூர், பட்டூர் ஆகிய ஊராட்சிகள் இணைக்கப்படுகிறது. பொன்னேரி நகராட்சியுடன் தடப்பெரும்பாக்கம், கொடூர் ஆகிய ஊராட்சிகள் இணைக்கப்படுகிறது. திருத்தணி நகராட்சியுடன் கார்த்திகேயபுரம் மற்றும் பட்டாபிராமபுரம் ஆகிய ஊராட்சிகள் இணைக்கப்படுகிறது.